மக்களின் எண்ணத்தின் அடிப்படையில் தங்கள் கூட்டணி அமைந்துள்ளதாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி.கே.வாசன் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தமாகவுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து அதிமுக கூட்டணியில் இணைந்ததற்காக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுக்கு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் தேநீர் விருந்து அளித்தார். இதைத் தொடர்ந்து தேமுதிக பொதுச் செயலாளர் விஜயகாந்தின் உடல் நலம் குறித்து சென்னை சாலிகிராமத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கு சென்று ஜி.கே.வாசன் விசாரித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் எனவும் கூட்டணி கட்சிகளின் பலம் கூட்டணியின் வெற்றியாக அமையும் எனவும் குறிப்பிட்டார்.
கூட்டணி கட்சிகளுடைய பலம் இந்த கூட்டணியினுடைய வெற்றி. கூட்டணிக்கு வந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு எண்ணிக்கை ஒதுக்கப்பட்டு நாளைய தினம் அதிகாரப்பூர்வமாக அதை அறிவிக்க இருக்கிறார்கள். களத்திலே இறங்கி மக்களை சந்தித்து மக்களுடைய நம்பிக்கையை பெற்று வெற்றி கூட்டணியாக இந்த கூட்டணி உலா வரும்.